liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். கோவையில் ஒரு லட்ச வாக்குகளை காணவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களும், மத்திய சென்னையில் ஒரு லட்ச வாக்குகளை காணவில்லை என்று பாஜக வேட்பாளர் vinoj p selvam அவர்களும் திடீர் குற்றச்சாட்டானது முன் வச்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் வாயை திறந்தாலே பொய் சொல்லுவார். அவர் எந்த விஷயத்தை எப்படி பேசணும்னு தெரியாது. ஐபிஎஸ் படிச்சுக்கிறாருன்னு பேர் தான், சுத்தமாக அறிவு கிடையாது. ஜென்ரல் நாலேஜே சுத்தமாக கிடையாது அவருக்கு. அதை விட்டுட்டு அவர் தேவையில்லாமல் வந்து இது மாதிரி விஷயத்தெல்லாம் போட்டு நோய்ச்சின்னு இருப்பார். அவர் கட்சிக்கே லாய்க்கு கிடையாதுங்க. அவர் அது தெரியாமல் ஏதாந்து போட்டு வச்சுருக்காங்க. அதனால் வந்து இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னா கவர்மெண்ட்லாம் சும்மா கிடையாது. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் எல்லாம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. எல்லாமே யோசிக்கிறவங்க தான். இது மாதிரி இவ்வளோ பெரிய தப்புலாம் நடக்குதுன்னா அது வந்து வடநாட்டில் நடக்கும். அவர் அங்கே நடக்கிறத வந்து இங்கே அது மாதிரி நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காரு. இங்கே எல்லாமே எல்லாம் ஷிட்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இவர் சொல்கிற விஷயம்லாம் எதுவும் பொய் தான். சும்மா இவர் தேவையில்லாமல் கதை விட்டுன்னு இருப்பார். அதெல்லாம் நம்பணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே இங்கே கரெக்டாக இருக்குது, சிஸ்டம்லாம் கரெக்டாக இருக்குது. அதை வந்து இங்கே கரப்ஷன்ற மாதிரி காட்டுறாரு. ஏன்னா அது மாதிரி கரப்ஷன் காமிச்சா தானே அவருக்கு கொஞ்சம் ஓட்டு வாங்க முடியும். அதை நினச்சிட்டு இருக்கா. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. எல்லாம் சிறப்பாக ஓடிட்டுருக்குது, சிறப்பாக நடந்துருக்கு. எல்லாம் ஒரு ஒரு இடத்துலையும் சும்மாவா கைரேகைலேருந்து எல்லாமே எடுக்கிறாங்க. இது எப்படி மிஸ் ஆகும்? வாய்ப்பு இல்லை. அங்கங்கே ஒரு ஐநூறு அறநூறு கம்மியாகும். அது வந்து எப்படின்னா லோக்கலில் இருக்கிற அந்த தாசில்தார் இவங்கெல்லாம் போய் சரியான சர்வே பண்ணாமல் பண்ணுற விஷயந்தான், வேறு ஒன்றும் இல்லை. அங்கங்கே கலெக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா ரெகுலராக மீட்டிங் போடுறாங்க. டிஆர்ஓ ஆர்டிஓ எல்லாம் ஃபுல்லாக ரன்னிங்கில் விடுறாங்க. அங்கங்கே மக்கள் நல பணியாளர்கள்லாம் இருக்கிறாங்க, விஓ இருக்கிறாங்க, எல்லாமே வந்து சர்வே எடுக்கிறாங்க. சர்வே எடுத்து ரிப்போர்ட் கொடுத்துன்னு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அதான சம்பளம், இதெல்லாம் சரியாக வேலை செஞ்சால் தானே சம்பளம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க.
ஏன்னா ஒரு பேட்டியில் வந்து அவங்க அட்வொகேட் சொல்லியிருக்காங்க, annamalai வந்து ஒரு லட்சம் வாக்கு விஷயத்தில் வின் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. மேபி அந்த ஒரு லட்சம் வாக்கை வந்து dmk எடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு பொய் சொல்லி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்றும் ஜெயிக்க போகிறதில்ல கண்டிப்பாக. அது டெபாசிட் வாங்குறாரான்றது பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
இல்லை, அது போல் இல்லை, அது போல் சொல்கிறதே சாத்தியம் இல்லை. ஒரு தோல்வி பயத்தினால அது போல் சொல்கிறாருன்னு பார்க்குறேன்.
இல்லை, ஆரம்பத்துலேருந்து வந்து annamalaiங்கிறவர் வந்து அவர் சொல்கிறது பூராவே எல்லாமே வந்து மக்கள் நம்புகிற மாதிரி இல்லை. ஒருவேளை எலெக்ஷனுக்காண்டி இதுவும் அப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. அவர் சொல்கிறது எதுவுமே வந்து மக்கள் நம்புகிற மாதிரி இல்லை. உண்மையை சொல்ல போனோம்னா அது வந்து ரியலாகவே அது இல்லை. annamalaiங்கிறவர் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு ஒரு ஃபேக்காக தான் இருக்குது. அதனால் தவறாக அதை நினச்சிக்க வேண்டாம். அது எலெக்ஷனுக்காண்டி அவர் இப்படி சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து அது ப- தமிழ்நாட்டோட அரசாங்கமும் எலெக்ஷன் கமிஷனும் கரெக்டாக தான் இருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மற்றபடி அவர் ஒரு வேளை ஒரு ஒரு தோத்துரும் அப்படிங்கிற பயத்தில் சொல்ல வாய்ப்பு இருக்குது.
ஏ அதான் காணாமல் போச்சுன்னா எங்கே காணாமல் போச்சுன்றது யாராவது கண்டுபிடிச்சி கொடுக்கணும். ஒன்று அந்த சொல்கிறவரே கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா வேறு யாருன்னா கண்டுபிடிக்கணும். இல்லை இல்லை அது போச்சுன்னு நாங்கள் தானே சொல்கிறாங்க, அத்தன்டிகேட்டடா அது? இல்லை இல்லை அப்புறம் அவங்க சொல்கிறவங்க தான் கண்டுபிடிச்சி சொல்லணும், இங்கே இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். சொன்னால் தான் அது வந்து ப்ரூவ் ஆகும்ல. ப்ரூவ் பண்ணாமல் யாரோ ஒன்று எதையோ வளருனா அதெல்லாம்.
அதாங்க, இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நம்புகிற மாதிரி இல்லை. ஒரு நாலு பேருக்கு எங்கள் வார்டில் ஒரு பத்து பேருக்கு விட்டு போச்சு அப்படின்னா ஓகே, ஏதாவது காரணம் இருக்கும். தொடர்ந்து ஒரு ஏரியாவிலேயே ஒரு லட்சம் அந்த தொகுதியிலேயே ஒரு லட்சம் ஓட்டு அந்த வார்டில் இல்லைன்னும் போது அது நம்புகிற மாதிரி இல்லை.
ரெண்டு பேருக்குமே ஒரு தோல்வி பயம்தான் முதல் காரணம். காரணம் க வாக்காளர் அடையாள வாக்காளருடைய லிஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே அதை கொடுத்துருவாங்க. அந்த எல்லா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வாக்காளர் லிஸ்ட்டு வந்துடும். அந்த செக் செக் பண்ணி எல்லாருக்கும் அவங்க டோரில் போய் சொல்லி யார் யாருக்கு விட்டு போயிருக்கோ அவங்கெல்லாம் மறுபடியும் சேர்க்கக்கூடிய நிலைமை வரும். ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் காணாமல் போச்சு ஓட்டுன்னு சொன்னால் அது நியாயம்னு சொல்லலாம். ஒரு லட்சம் ஓட்டு காணும், அந்த காணாமல் போன ஓட்டெல்லாம் எங்கள் ஓட்டு தான் சொல்கிறது என்ன காரணம்னா, நாளைக்கு தோல்வி தோத்துட்ட பிறகு ஓட்டு போடாதவங்கெல்லாம் எனக்கு ஓட்டு போட தான் இருந்தாங்க, அதனால தான் நான் காணாமல் போச்சு அப்படின்னு சொல்கிற சூழ்நிலை வரும். அது தோல்வி பயத்தின் உச்சந்தானே ஒழிய வேறு ஒன்றுமல்ல.
அது எப்படி முன்னாடியே அவங்க சொல்ல முடியும் கெஸ் பண்ணி? ஏதோ ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம்னா ஒத்துக்கலாம். ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஓட்டு காணாமல் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அவருக்கு பயம் வந்துச்சு, நம்ம தோற்றுருவோம், தோத்துச்சுன்னா தோ தோத்துக்கான காரணத்தை வந்து சொல்ல முடியாது. ஜனங்க வந்து dmk மேலே நல்லா மதிப்பு வச்சுருக்காங்க, சரி அதனால் ஓட்டு போட்டிருக்கலாம். தோற்றுருன்ற பயத்தினால சரி காணாமல் போச்சு அப்படின்ற ஒரு புரளி போட்டு சைலண்ட் ஆகிடலான்ட்டு அவர் அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணிட்டார். வேறு ஒன்றும் இல்லை.
ஏங்க, அது அறுபது பர்சன்ட் ஓட்டு விழுந்துருக்குது, மீதி நாற்பது பர்சன்ட் ஓட்டு விழல. அது ஒரு லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் ஓட்டு காணான்னு கூட சொல்லலாம் அவர். ஏன்னா வாயில் வந்ததெல்லாம் சொல்கிறான், அதெல்லாம் முடியாது. ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, தமிழ்நாடை பொறுத்த வரையும் dmk ஃபஸ்ட்டு, ரெண்டாவது ஏடிஎம்கே, மூணாவதுன்னு பார்த்தோன்னு வச்சுங்களேன் அதில் கூட கிடையாது, இவங்க லிஸ்ட்டே கிடையாது. நோட்டாக்கு தான் இவங்க சண்டை போடணுமே தவிர மற்றபடி இவங்க வந்து இதுக்கு வந்து சண்டை போடுறதுலாம் சும்மா கிடையாது, வேஸ்ட்டு. ஏங்க கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சுங்க. இங்கே போயிட்டு நம்ம ஓட்டு குத்த சொல்லியா நூறு பேர் dmk போடுறான்னு வச்சுங்க, ஐம்பது பேர் ஏடிஎம்கேக்கு போடுறாங்க, bjpன்னு பார்த்தா ஒரு அஞ்சு பேர் போடுறாங்க. இதை வந்து பூத்துலேயே அவங்க பார்க்குறாங்க. அவங்க பூத்து ஏஜென்ட்டை வந்து சொல்லுவாங்கல்ல, எப்பா இது மாதிரி தான் போலிங் ஆகுது, இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்ல சொல்லியோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுதான் அவங்க பேசுவாங்க. மற்றபடிலாம் வந்து இது சும்மா ஒரு புரளிய கலப்படம் தான். அந்த கட்சின்றது புரளிய கலப்பட கட்சி தான் bjpன்றது, வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க உள்ளே உக்காந்திங்கன்னு இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவனுக்கு இடி ரைடு விடு, இந்த ஐடி ரைடு விடு, இதை தான் விட்டுன்னு இருக்காங்களே தவிர இது வரையும் அவங்களுடைய செயல்பாடுன்னு எதுவுமே கிடையாது இங்கே.
இதில் என்ன தக்க பதில் சொல்லணும் ஆக்சுவலாக இதில். ஏன்னா அதை தாண்டி அவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான் எனக்கு தெரியுது. ஸோ அவங்க வேணும்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டுட்டு ஒரு லட்சம் பேர் கனெக்ட் பண்ணிவிட்டு அவங்க எடுத்து சொல்லலாம்.
மக்கள் நம்ப முடியாதான் இல்லை இல்லை உங்களுக்கு. அதனால அவங்க அந்த தோக்குறங்கிற பயத்தில் அதை சொல்லி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை, ஒரு லட்சம் ஓட்டு காணாமல் போகிறது வந்து நம்ப முடியாத ஒன்றா தானே இருக்குது. ஏன்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் அந்த அளவாக இருக்கிறாங்க, அதாவது அத்தனை பாதுகாப்பு இருக்குது, எல்லாமே இருக்கிறாங்க, எல்லா கவர்மெண்ட் இருக்குது. அப்படி இப்படி அப்படி இருக்கப்ப இப்படி காணாம போங்கிறது சாத்தியம் இல்லை இல்லை. ஆமாம்.
தோல்வி உறுதி. அதாவது பத்திரிகை செய்தி மற்ற எல்லாமே எல்லா தகவலும் எல்லா பத்திரிகையிலுமே ஓரளவு திரா இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு பரவலாக சொல்லிட்டாங்க. இப்போ அந்த வெற்றி அவங்களுக்கு தோல்விங்கிறத அதை மறைக்கிறதுக்காகவும், அந்த தோல்வி ஏன் ஆச்சு, இந்த ஒரு லட்சம் ஓ வாக்குகள் வர இல்லாமல் போனதுனால தான் அந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லி சமாளிக்கிறதுக்காக தான் இந்த நிலையை அவங்க உருவாக்குறாங்க. அப்படி இன்னைக்கு ஓட்டு போலிங் ஆகலை, கிட்டத்தட்ட இருக்கிறவங்களே போலிங் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் தான் மத்திய சென்னையில் கொரோனா இருக்குன்னா நல்லா சாதாரண ஏழை மக்கள்லாம் வந்து வாக்களிக்கிறாங்க. பெரும் பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள் மேலேருந்து இறங்கி வந்து வாக்களிப்பதே இல்லை. எல்லாம் இன்கம் டேக்ஸ் கட்டுறேன்னு சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் இறங்கி வந்து வாக்களிச்சிருந்தாங்கன்னா இந்த வாக்கு சதவீதம் அதிகமாக தான் இருந்திருக்கும். ஒன்று வெயில் ஒன்று, ரெண்டாவது லீவு விட்டாச்சு. இந்த மாதிரி சூழ்நிலையில் அங்கே வந்து கொஞ்சம் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கலாம் ஒழிய, இவங்க சொல்கிறது மாதிரி இவங்களுக்கு விழுகிற வாக்கு ஒரு லட்சம் வாக்குகள் தான் த நிறுத்தப்பட்டதுன்னு சொன்னால் அதிகாரிகள் தானே எடுத்தாங்க. இப்போ தேர்தல் நடத்துகிறது மத்திய அரசு அதிகாரிகள் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு தானே அந்த தேர்தல் கமிஷன் தானே அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க தேர்தல் கமிஷன் ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கிற மத்திய அரசாங்கம் தானே அது பொறுப்பாகணும். மாநில தேர்தல் கமிஷனாக இருக்கிறவர் யார் கண்ட்ரோலில் இருக்கார்? மத்திய மாநில அமைச்சருடைய கண்ட்ரோலில் இருக்கார்? இல்லையே, எல்லாமே மத்திய தேர்தல் கமிஷனுடைய கண்ட்ரோலில் இருக்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லை. ஆனால் வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்திருக்கிறது என்பது உண்மை. ஆனால் எல்லா குறைந்தது அத்தனை வாக்கு சதவீதமும் ஒரு லட்சம் வாக்குகளும் bjp க்கு தான் விழுகுன்னு சொல்கிறது அது பொய்யான தகவல். தன்னை க தோல்வியிலிருந்து தோல்வி பயத்திலிருந்து மாற்றிக்கிறதுக்காக அந்த மாதிரி பேசுகிறார்.
உண்மைதான். பொய்ன்றதை விட வந்து ஒரு முன்னாடியே அது முன்னாடியே பிளான் பண்ணி ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டு தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு. தோத்ததுக்கான அசிங்கத்தை வந்து நம்ம ஜன ஜனங்கள் மத்தியில் என்ன பண்ணால் அந்த இது அசிங்கம் வந்து சரியாகும் அப்படின்றத இது ஒரு ஒரு புரளி ஒரு பொய் பேசியிருக்காரு. அவள் அது எப்படி ஒரு லட்சம் ஒரு நோட்டு திடீர்னு காணாமல் போகும்? சான்ஸ் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி காணாமல் போச்சுன்னா அவருக்கு தான் அசிங்கம். இப்போ ஒரு லட்சம் ரோட்டு காணாமல் போனால் அவர் சொல்கிறாரு, அப்போ அதுக்கான ஸ்டெப் எடுக்க வேண்டியது தானே. எங்கே காணாமல் போச்சு, எங்கே என்ன ஆச்சு, எந்த இடத்துல காணாமல் போச்சுன்னு ஸ்டெப் எடு. நீ காணாமல் போச்சுன்னு கம்ம இப்போ ஒரு பொருள் காணாமல் போச்சுன்னு நம்ம தேடுவோம்ல, அது மாதிரி தேட சொல்லுங்கள், தேடி அதுக்கு ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள். அப்போ ஜனங்க ஒத்துக்குவாங்க.
இது வந்து அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எப்படின்னா, தேர்தல் ஆணையம் எல்லாருக்குமே பூத் ஸ்லிப்பு அந்த ஐடியெல்லாம் கொடுத்து பண்ணும்போது அங்கே லோக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டுபிடிப்பாங்கல்ல, எனக்கு ஆல்ரெடி ஓட்டு ஸ்லிப்பே வரல, ஓட்டுக்கு முன்கூட்டியே சொல்லுவாங்கல்ல.
தோல்வி பயம் இல்லைங்க, அவங்களாம் ஜெயிக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. சும்மா அதாவது ஒன்று ஒன்று ஏடிஎம்கே கூட வந்து அவங்க ஒரு அலைன்ஸ் வச்சுருக்கணும், இல்லை dmk கூட அலைன்ஸ் வச்சுருக்கணும். எதுவும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் அலைன்ஸ் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் வேஸ்ட்டு. சும்மா பில்டப் பண்ணிக்கலாம், நான் இப்படி அப்படின்னு, தோல்விக்கு இது காரணம் அது காரணம். ஏன்னா மேலே கேட்பாங்களா, அவங்கள கேட்க சொல்லி அவங்க பதில் சொல்லணும். அதுக்காக அவர் பண் பத்துட்டாரு, வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை, கண்டி கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா election வரதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் வெரிஃபை பண்ணியிருப்பாங்க எல்லாத்தையுமே. பண்ணதுக்கப்புறமா தான் அவங்க வந்து போயிருப்பாங்களே. இல்லாத பட்சத்தில் அவங்க எல்லாம் சொல்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொய் தான், பொய் தான், பொய் தான்.
இல்லை இல்லை எல்லாருமே இந்த மாதிரி ஒரு லட்சம் ஓட்டு காணாமல் போச்சு, ஒரு லட்சம் ஓட்டு காணாமல் போச்சுன்னா ஓட்டே வராதா அப்போ அந்த இடத்துக்குலாம்? எல்லாரும் சொல்லலாம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த மாதிரி சொன்னால்?
அது உண்மையா பொய்யான்றது அவருக்கு, அவர் சொல்கிறவருக்கு எதுவுமே தெரியாது. சும்மா ஜஸ்ட் லைக் that சொல்லிவிட வேண்டியது தான்.
இருக்கலாம். அதாவது வந்து ஏதாவது ஒரு பாயிண்ட், அதுவும் ஒரு பாயிண்ட்டாக இருக்கலாம். ஏன்னா ஒரு லட்சம் ஓட்டு வந்து விட்டு போகிற அளவுக்கெல்லாம் யாரும் இன்னைக்கு ஏமாந்தில்லை. தன்னுடைய வாக்குரிமையை வந்து அன்னைக்கு தான் இல்லைன்ற மாதிரி எப்படி விழிப்புணர்வு இல்லாமல் இருப்பாங்க? அன்னைக்கு நைட்டே தெரிஞ்சிட்ருக்குமே, முன்கூட்டியே தெரிஞ்சிட்ருக்கு, எனக்கு வா வாக்கு ஏன் வரல அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த ஒரு லட்சம் பேரில் ஒரு பத்து சதவீதம் பேராவது போராடி இருப்பாங்கல்ல. இங்கே அவருடைய நோக்கம் என்னன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி ஒரு லட்சம் ஓட்டுன்றது விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு என் கருத்து.